வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் வி கே கார்த்திகேயன் எழுதிய மேற்கெழும் உதயம் என்ற தொகுப்பிலிருந்து Kala iyanthiram அப்படிங்கிற நாடகத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த Kala iyanthiram அப்படிங்கிறது என்னென்னா ஒரு டைம் மிஷின். அதாவது இரண்டு மாணவர்களை பற்றி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கல்லூரி மாணவர்கள். ஒருத்தர் பேர் ரவி, இன்னொருத்தர் பேர் ராஜா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆய்வு கூடத்தில் இருக்கிற மாதிரி காட்சி தொடங்குது. உரையாடலில் தான் போகுது. அதில் அந்த ரவி அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த மாணவன் தான் ஒரு டைம் மிஷினை உருவாக்குறான். அந்த டைம் மிஷினில் ஏறி உட்காந்துட்டோம் அப்படின்னா நாம் எவ்வளோ காலத்துக்கு வேணாலும் முன்னாடி போக முடியும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உலகத்தை கூட பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைம் மிஷின், ஒரு Kala iyanthiram வந்து கண்டுபிடிக்கப்படுது. அதனால் அந்த அப்படி ஒரு ஒரு மிஷினை வந்து இந்த ரவி கண்டுபிடிக்கிறான். அவனுடைய நண்பன் ராஜா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டைம் மிஷின் மூலமாக ஒரு மூணு இடத்துக்கு போகிறாங்க. ஒரு மூன்று காலத்துக்கு போகிறாங்க. ஒன்று வந்து சோழர் காலம், இன்னொரு காலம் வந்து அலெக்சாண்டர் காலம், வரலாற்று காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போது அதுக்கப்புறம் சுதந்திர போராட்ட காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். இந்த மாதிரி ஒரு மூன்று காலகட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே போகிறப்போ அவங்க என்னென்ன காட்சிகளை எல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் மையமாக வச்சு எழுதப்பட்டது தான் இந்த Kala iyanthiram என்று சொல்லக்கூடிய நாடகம். இப்போது இந்த டைம் மிஷின் அப்படிங்கிறதுல அந்த கால இயந்திரத்தில் ரவி ராஜா ரெண்டு பேரும் ஏறிக்கிறாங்க. அப்போ அந்த ஏறினதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, முதல்ல ராஜா வந்து யோசிக்கிறான், எந்த வருஷத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கே கேட்குறப்போ, பள்ளிக்கூடத்தில் சேர சோழர் பாண்டியர் வள்ளல்கள் பற்றியெல்லாம் படித்தோம் இல்லையா, அதனால் சோழ நாட்டுக்கு போகணும், வருஷம் வந்து கிபி நூற்றி பன்னிரெண்டு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ரவி என்ன பண்ண ஆரம்பிக்கிறான், என் பக்கத்தில் வந்து நின்றுட்டு என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால இயந்திரத்தில் ஏறி ஏறுறாங்க. ஏறினதுக்கப்புறம் ஒரு சுவிட்சை போடுறான். அப்படியே புகை கிளம்புது, ஒரு சின்ன வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்தில் ரெண்டு பேரும் அப்படியே மறையிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போயிட்டாங்கன்னா கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிற மன்னனுடைய அரசவைக்கு போயிட்டாங்க. அங்கே அந்த அரசன் உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த அரியணை வந்து காலியாக இருக்குது. அப்போ ரவியும் ராஜாவும் அது அந்த காலகட்டத்தை போயிட்டாங்க. அங்கே போய் மறைஞ்சு நிற்கிறாங்க, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா அவங்க இந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அதனால் அப்போ இது ஏதோ அரசவை போல இருக்கிறது, மன்னர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நல்ல வேளை யாருமே நம்மளை பார்க்கல அப்படிங்கிறப்போ அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவலன் வந்து மன்னர் மன்னன் கோப்பெருஞ்சோழன் வருகிறார், பராக் பராக் அப்படின்னு சொல்கிறான். இவங்க மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போ புலவர் கண்ணகனார் அப்படிங்கிறவர் பேசுகிறார் மன்னன்கிட்ட, சோழ மன்னா வணக்கம், வணக்கம் பல, இன்று ஏனோ உங்களுடைய முகம் வாடி இருக்குது, நான் காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ சோழ அரசர் சொல்கிறாரு, புலவரே உங்களுக்கு தெரியாதா, என்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் தீயவர்களோட சேர்ந்துக்கிட்டு என்னை எதிர்த்து நிற்கிறப்போ எனக்கே நெஞ்சம் பதைக்குது அப்படின்னு சொன்ன உடனே புலவர் கண்ணகனார் சொல்கிறார், மன்னா நம் மண்ணுக்கு இழுக்கு தேடக்கூடிய இழுக்கு தேடி தரக்கூடிய வகையில் இளவரசர்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க அப்படின்னு நாடே வருத்தப்படுது அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறார். உடனே அரசன் சொல்கிறாரு, அவங்களை இளவரசர்கள்னு சொல்லாதீங்க, தந்தைக்கு வந்து தீங்கிழைத்த தீங்கிழைக்க நினைக்கக்கூடிய கயவர்கள் தீயவர்கள்னு சொல்கிறார்.
அப்புறம் மன்னா மன்னா அப்படின்னு சொல்லி புலவர் பேசுகிறார். அப்போ உடனே புலவரே, அவங்க செஞ்ச காரியத்தை நினைக்க நினைக்க போதும் போதுன்ட்டு இருக்கு, அவமானமாக இருக்குது, என்னுடைய பேருக்கே அவங்க வந்து களங்கம் விளைவிச்சிட்டாங்க, அதனால் வந்து நான் மானம் காக்க வடக்கிருந்து உயிர் துறக்க போகிறேன். அந்த வடக்கிருந்து உயிர் இருக்குன்னா வடக்கு திசை நோக்கி இருந்து ஒரு ஆற்றங்கரையோரமோ இந்த மாதிரி ஒரு ஒரு பொதுவான இடத்துல இருந்து சாப்பிடாம இருந்து இறந்து போகிறது தான் வடக்கிருந்து உயிர் துறத்தல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் உயிர் துறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு உடனே புலவர் தடுக்கிறார். மன்னா, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க, உங்களை உங்கள் பிள்ளைகளை திருத்தி நல்ல வழிப்படுத்த எனக்கு அவகாசம் கொடுங்கன்னு கேட்குறார். உடனே சோழ அரசன் சொல்கிறாரு, போதும் புலவரே, பல நாட்களாக அவகாசம் எடுத்து தான் இந்த முடிவுக்கு வந்தேன், இனியும் தாமதிக்க என்னுடைய மனசு இடம் தரல, உடனே நான் வடக்கு இருக்க ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ம மன்னர் போயிடுறார். ரவி ராஜாவும் பார்க்குறாங்க. பாத்தியா ராஜா, பாத்தியா ராஜா, ரவி சொல்கிறான், பிள்ளைகள் செய்த தவறுக்கு தந்தை உயிர் வாழ போகிறாராம், எவ்வளோ பெரிய தியாகம் அப்படின்னு. சரி வா வா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேரும் பின்தொடர்ந்தே போகிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அந்த அரசனுக்கோ அமைச்சர்களுக்கோ தெரியாது, இந்த ராஜாவையும் ரவியையும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மேடான பகுதிக்கு போகிறாங்க. அங்கே கோப்பெருஞ்சோழன், கண்ணகனார் மற்றும் அமைச்சர்கள், புலவர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்ணகனார் பேசுகிறார், பெருமக்களே, மன்னனுடைய பெயருக்கு வந்து இழுக்கு நேர்ந்து விட்டது. இதோ நாம் அனைவரும் அவருடன் வடக்கு நோக்கி அமர்ந்து உண்ணாநிலை மேற்கொள்வோம். உண்ணாநிலைன்னா அந்த சாப்பிடாம இருக்கிறது. உயிர் பிரிந்தாலும் யாரும் வருந்தாமல் ஒன்றா மன்னனோட நாம் எல்லாருமே விண்ணுலகம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே செய்வோம், எல்லாரும் உட்கார்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க, ராஜாவும் ரவியும். அப்போது சோழ அரசன் சொல்கிறாரு, புலவரே, என்னுடைய எனக்கு பக்கத்தில் ஒரு இடம் விட்டு வைங்க. யாருக்கு மன்னான்னு கேட்குறப்போ பிசிராந்தையார்னு பேர், பக்கத்து நாட்டில் இருக்கிறாரு. அவருடைய சிறப்பை நான் பலமுறை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவர் அதனால் அவர் மீது என்னை அறியாமலேயே என்னுடைய மனம் நட்பு கொண்டு விட்டது. அதனால் என்னுடைய உள்மனம் சொல்லுது, நிச்சயமாக என்னுடைய துன்பத்தில் பங்கு கொள்ள இங்கே நிச்சயம் வருவார்னு. அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து புலவர் வர்றார். ஐயா, யார் நீங்கன்னு கேட்குறப்போ, கோப்பெருஞ்சோழன், என்னுடைய பேர் பிசிராந்தையார். கோப்பெருஞ்சோழன் பெருந்துன்பத்தில் வாழுவதை அறிந்து அவர் துயரத்தில் பங்கு கொள்ளவே நான் வந்தேன். ஆஹா, என்ன ஆச்சரியம், வாங்க பிசிராந்தையார்னு சொல்லிட்டு சோழன் கூப்பிடுறான். கூப்பிட்டு நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வடக்கிருந்து உயிர் துறக்க போகிறாங்க. இந்த காட்சி பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே ரவி ராஜாவும் சொல்கிறாங்க, நட்புன்னா என்னன்னு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வேற வேற வருஷத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுறப்போ வரலாற்று காலத்துக்கு போகிறாங்க. கிமு முந்நூற்றி இருபத்தி மூணுக்கு போகிறாங்க. எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாசிடோனியா அப்படிங்கிற இடம், அது வந்து அலெக்சாண்டர் அரசாட்சி செய்த நகரம். அங்கே போகிறாங்க. அப்போது அங்கே போன உடனே அந்த கிமு முந்நூற்றி இருபத்தி மூணுக்கு போயாச்சு. அங்கெல்லாம் ஒரே கூட்டமாக இருக்குது. பார்த்தா ஒரு போர்க்களம் போல் தெரியுது. எல்லாரும் இப்படி இருக்காங்க. நாமளும் அவங்கெல்லாம் வீரர்கள்லாம் ஒரு ஒரு ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. நாமளும் அந்த ஆடையை எங்காச்சும் இருக்கான்னு பார்த்து எடுத்து போட்டு போகலாம். இதே ட்ரெஸ்ஸோடு நம்ம போக முடியாது, இதே ஆடையோடு போக முடியாதுன்னு அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லோரும் மக்களெல்லாம் சோகமாக இருக்கிறாங்க. ஒரு கூடாரம், அந்த கூடாரத்தில் யாரையோ படுக்க வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பார்க்குறப்ப அலெக்சாண்டர் படுத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய மாவீரன். அப்போது தாலமி, அதே மாதிரி மருத்துவர் இருக்கிறாங்க. தாலமிங்கிறவர் அலெக்சாண்டருடைய நண்பர், அதே மாதிரி செலூக்கஸ்ங்கிற ஒரு நண்பர், அப்புறம் ராக்ஸேனா அலெக்சாண்டருடைய மனைவி, அப்புறம் மருத்துவர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ தாலமி கேட்குறார், மருத்துவரே இப்போ மன்னருடைய உடல்நிலை எப்படி இருக்குதுன்னு. பத்து நாளுக்கு மேலே இருந்த ஒரு மயக்க நிலை தெளிந்தா தெரியல, பல மூலிகைகளை கொடுத்து பார்த்தாச்சு, இன்னும் அவருடைய உடலை லேசாக கதகதப்பு இருக்குது, தோள்களில் சிறு நடுக்கம் இருக்குது அப்படின்னு உடனே ராக்ஸேனா அலறாங்க. அப்போது என் தெய்வமே தெய்வமேன்னு அலறாங்க. இப்போ அலெக்சாண்டர் பேசுகிறார், ராக்ஸேனா என் ஆயு ஆறுயிர் மனைவியே அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசும்போது அப்போ தாலமி பேசுகிறார், மாமன்னரே. இப்போ கொஞ்சம் அவருக்கு விழிப்பு வந்துருச்சு. யாருக்கு? அலெக்சாண்டருக்கு. அப்போ தான் அவர் மனைவி கிட்ட பேசுகிறார். அதுக்கப்புறம் தாலமி பேசுகிறாரு, மாமன்னரே உலகம் முழுவதும் வெற்றி கொடி நாட்டிய நண்பா உனக்கா இந்த நிலை? உடனே இன்னொரு நண்பர் செலுக்க சொல்றார், இதுவரை தோல்வியை கண்டிராத வீரனே நீயா மயக்கத்தின் பிடியில் எத்தனை நாள் இருந்தாய் அப்படின்னு சொல்றப்போ அவர் சொல்றார், தாலமி செலுக்கஸ் என் உயிர் நண்பர்களே, உலகையே நான் வென்றாலும் எனது கடைசி காலத்தில் நாடும் நகரமும் என்னோட சேர்ந்தா வரப்போகின்றன அப்படின்னு. உடனே ராக்ஸேனா, அதாவது அலெக்சாண்டருடைய மனைவி அழுகிறாங்க, ஐயோ அப்படி சொல்லாதீங்க மன்னா, அப்படி சொல்லாதீங்க, என்னோடு இன்னமும் நீங்கள் நீண்ட நாள் வாழணும். உடனே அவர் சொல்றார், உனக்கு நான் வாழ வேண்டும், ஆனால் விதி வந்து என்னை அழைக்குதே அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இப்போ வந்து காலம் கடந்து விட்டது, இன்னும் பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அலெக்சாண்டர் செலுகஸ் கிட்ட சொல்றார், எனக்கு இறுதிய ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றி வைப்பாயாக அப்படின்னு சொல்றார். அரசை உத்தரவிடுங்கள், அதுக்கு தான் நான் காத்துட்டு இருக்கிறேன், என் உயிரை கேட்டாலும் கொடுக்க தயார், சொல்லுங்க நான் செய்கிறேன்னு செலுகஸ் சொல்றார். உடனே அலெக்சாண்டர் திணற திணறி சொல்றார், எனக்காக செய்ய போகின்ற சவப்பெட்டியில என்னுடைய கைகள் ரெண்டும் வெளியில தெரிகிற மாதிரி வைத்து ஊர்வலமாக எடுத்து போகணும், அப்படியே கல்லறையில் என்னை புதைக்கணும். உடனே தாலமி சொல்றார், இந்த உலகத்தை சுற்றி வெற்றி கொடி ஏந்திய உங்கள் கைகளுக்கா இந்த கதி? உடனே அலெக்சாண்டர் சொல்றார், தாலமி என் நண்பனே, அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த அலெக்சாண்டர் உயிரோடு இருக்கும்போது உலகத்தையே ஜெயிச்சு தனதாக்கிக்கிட்டான் அப்படின்னு கல்லறையில பொறுத்து வைங்க, பொறிச்சு வைங்க. ஆனா உலக விட்டு போறப்ப கையில எதையுமே எடுத்துட்டு போகல, இதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படியே அலெக்சாண்டர் பேசிட்டு இறந்து போயிடுறார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, பார்த்தியா ஒரு மாபெரும் வீரன் எப்படி இருந்திருக்காரு, அவருடைய வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் போகலான்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த அந்த இடத்துலேருந்து போக முடியல, அந்த டைம் மிஷினில் ஏற முடியல. என்ன காரணம்? ஏறி அந்த அவங்க நினைக்கிற மாதிரி அடுத்த ஒரு காலகட்டத்துக்கு போக முடியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இப்போ அலெக்சாண்டர் காலத்து ட்ரெ ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஆடை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது. அந்த ஆடையை மாற்றிட்டு மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வேறு அவங்க பழக்கமாக போட்டிருந்த அந்த ஆடையை அணிஞ்சிட்டு போகிறாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு போகலான்னு பண்ணுறாங்க. அது எங்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்முடைய திருப்பூர் நகரம்.
ராஜா பார்த்தியா, இங்கே நம்ம திருப்பூர் நகரத்துக்கு வந்திருக்கிறோம், இது சுதந்திர போராட்ட காலம் போல் இருக்கிறதே. அங்கே நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அப்போ சுந்தரம் வாழ்க வாழ்க நல்லா வருது. அப்போ பே பேசிக்கிறாங்க, நண்பர்களே இன்னைக்கு போராட்டத்தில் இவங்க இப்போ கலந்துக்கிறதுக்கு அவங்க ஒன்பது பேர் வந்திருக்கிறீங்க, யாருக்கு வேணாலும் பல துன்பங்கள் ஏற்படலாம், அதையெல்லாம் ஏற்றுக்க நீங்கள் தயாராக இருந்தால் என்னோட வரலாம்னு. அப்போது அப்போது ராமன் ராமன் நாயர் அப்புக்குட்டி, பெங்காலி முதலியார், நாராயணசாமி, விஸ்வநாதன், நாச்சிமுத்து செட்டியார், சுப்பராமன், நாச்சிமுத்து கவுண்டர், உங்களை எல்லாம் எனக்கு தெரியுது, இது யார் புதுசாக தெரியுது அப்படின்னு சொல்லி சுந்தரம் கேட்குறார். உடனே ராமன்கிறவர் சொல்கிறாரு, தலைவரே இவர் பேர் குமாரசாமி, தேசப்பற்றுடையவர், இவர் வந்து ஒல்லியாக இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க, இவர் வந்து உறுதியான நெஞ்சம் படைத்தவர், இவர் பேர் குமாரசாமி அப்படிங்கிறப்போ அவரும் போராட்டத்துக்கு வர்றார். அந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டத்துக்கு வர்றார். அப்போ அந்த நேரத்தில் குமாரசாமியுடைய மாமா வர்றார். குமரா, நீ போராட்டத்துக்கு போய் தான் சுதந்திரம் கிடைக்க போகுதா? இந்த திருப்பூரில் வேறு யாருமே இல்லையா? வைத்த வழக்க வந்த இடத்துல உனக்கு எதுக்குடா சுதந்திர போராட்டம் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா திட்டுறார். உடனே குமாரசாமி சொல்கிறாரு, இதோ பாருங்க மாமா, நீங்கள் சொல்கிற மாதிரி யாரோ பார்த்துப்பாங்கன்னு இருந்தால் நம்ம நாட்டுக்கு யார் சுதந்திரம் வாங்கி தருவாங்க? நமக்காக இல்லாட்டியும் நம்ம சந்ததிக்காவது போராடித்தானே ஆகணும். உடனே உங்க மாமா திட்டுறார், ஏண்டா உன் அப்பன் செத்து ஆறு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே உன் ஆத்தாளையும் கட்டுனவளையும் நடுத்தருவளையும் விட்டுட்டு ஜெயிலுக்கு போக பார்க்குறியே, போலீஸ்காரங்க அடிக்கிற அடியில் உன் உயிர் போச்சுன்னா உன்னை நான் உன்னையே நம்பி இருக்கிற உன் குடும்பத்தை யார் காப்பாற்றுவாங்க? வேணாம், என் கூட நாம் சென்னிமலைக்கே போயிடலாம். உடனே குமாரசாமி சொல்கிறார், மாமா அதெல்லாம் முடியாது, என் நாட்டுக்காக உயிரையே கொடுத்த கொடுக்கறதா இருந்தாலும் நான் தயார். உடனே மாமா உன்னை திருத்த முடியாதுன்ட்டு போயிடுறார். அப்புறம் குமாரசாமியுடைய மன உறுதியை பாராட்டுறாங்க. எல்லாரும் தேசிய கொடி ஏந்திக்கிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ்காரங்க வர்றாங்க, இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டு போகிறாங்க இல்லையா, தொண்டர்கள் மாதிரி இவங்க எல்லாம் போகிறாங்க. இப்போ போலீஸ் வந்து இவங்களை போக சொல்கிறாங்க. அங்கே போலீஸ் அடிக்க பார்க்குறாங்க, கொடிகளை பிடுங்கி வீசுகிறாங்க. அப்போ சுந்தரம் சொல்கிறார், குமரா தப்பிச்சுக்கன்னு. ம், என் உயிரே போனாலும் இங்கேருந்து போக மாட்டேன். ஒரு போலீஸ்காரர் வந்து திட்டுறார், இந்த கா அடிக்கிறார், இந்த கால் தானே எங்களை எதிர்த்து நடந்தது, இந்த வாங்கிக்க அப்படின்னு காலில் அடிக்கிறான். இந்த தலை தானே எங்களுக்கு பணியை மறிக்கிறதுன்னு தலையில் அடிக்கிறான். இந்த கை தானே கொடியை பிடிச்சிருக்குன்னு தோள்பட்டையில் அடிக்கிறான். அப்போ கொடியை பிடுங்க பார்க்குறான், ஆனால் கொடியை விட்டுட்டு ஓடி போன்னு திட்டுறான். ஆனால் குமாரசாமி மாட்டேன்னு கொடியை, அந்த தேசிய கொடியை பிடிச்சிக்கிறார். பாரத மாதாவுக்கு ஜே, வந்தே மாதரம் வந்தே மாதரம்னெல்லாம் அவர் சொல்கிறார். அப்போது போலீஸ்காரர் அடித்த அடியில் அவரை தூக்கி வேனில் போட்டுட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவர் இறந்து போயிடுறார். அப்போ தான் தெரியுது இவர் வேறு யாரும் இல்லை, நம்ம புத்தகத்தில் படித்த கொடிகாத்த குமரன்னு. அப்போது இதுதான் தேசபக்தி அப்படிங்கிறத ராஜாவும் ரவியும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இப்போது மறையிறாங்க. இப்போ நம்ம காலத்துக்கு போகலான்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் ரவி கட்டில் படுத்திருக்கிறான். ரவி நல்ல வேளை நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம போயிட்டு வந்துட்டோன்னு நினச்சி மறுபடியும் முழிச்சு பார்த்தா இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாமே, அந்த டைம் மிஷின், அந்த மூன்று காலகட்டத்துக்கு போனது எல்லாமே ஒரு கற்பனையாக இருக்கிறது. அது சம்மந்தமாக ரவியும் ராஜாவும் பேசிக்கிற மாதிரி இந்த நாடகம் வந்து நிறைவடையுது. அப்போ இதில் ஒரு மூன்று காலகட்டம். ஒன்று பிசிராந்தையாருடைய சோழர் கால, பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் வந்த சோழர் காலகட்டம், அதுக்கு அடுத்தபடியாக அலெக்சாண்டர் வாழ்ந்த அந்த வரலாற்று காலகட்டம், அதற்கு அடுத்தபடியாக கொடிகாத்த குமரன் வாழ்ந்த அந்த சுதந்திர போராட்ட காலகட்டம். இப்படியாக ஒரு ஒரு மூன்று காலகட்டங்களை வச்சு மூன்று காலகட்டங்களுக்கும் இந்த ரவியும் ராஜாவும் போயிட்டு வந்த மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்ததாகவும் புனையப்பட்ட ஒரு நாடகம்தான் இந்த Kala iyanthiram என்ற நாடகம். இது ரொம்ப நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு குறிப்பிட்டு சொல்லலாம். நன்றி.